ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. தேட்டருந்திரள் தேட்டருந்திரள் தேனினை தென்னரங்கனைத் திருமாது வாழ்வாட்டம் இல் மணமாலை மார்பனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டமேவி அளந்தலைத்து அயர்வெய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண் பயன் ஆவதே. தோடுலாமலர் மங்கை தோளிணை தோய்ந்ததும் சுடர் வாளியால் நீடுமாமரம் செற்றதும் நிரை மேய்த்ததும் இவையே நினைந்து ஆடிப்பாடி அரங்கபோ என்றழைக்கவும் தொண்டரடிப் பொடி ஆடனாம் பொழில் பெறில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதே. ஏரடர்த்ததும் ஏனமாய் நிலம் கீண்டதும் முன் ராமனாய் மாரடர்த்ததும் மண் அலர்ந்ததும் சொல்லிப் பாடி வன்பொன்னிப்பேர் ஆறு போல் வரும் கன்ன நீர் கொண்டு அரங்கன் கோயில் திருமுற்றம் சேறுசெய் தொண்டர் சேவடி செழும் சேரன் சென்னிக் கணிவனே. தோய்த்த தண்தயிர் வெண்ணெய் பாலுடன் உண்டலும் உண்டாய்ச்சி கண்டு ஆர்த்த தோள் உடை எம்பிரான் என் அரங்கனுக்கடியார்களாய் நாத்தழும்பிழ நாரணா என்றழைத்து மெய்தழும்பத் தொழுதேத்தி இன்புறும் தொண்டர் சேவடி ஏத்தி வாழ்த்தும் என் நெஞ்சமே. பொய்சிலைக் குறள் ஏட்டெருத்தம் இருத்து போரற வீர்த்த கோன் செய்சிலை சுடர் சூழ்வொளி திண்ணமாமதில் தென் அரங்கனாம் மெய்சிலைக்கு கருமேகம் ஒன்று தன் நெஞ்சுள் நின்று திகழப்போய் மெய் சிலிர்ப்பவர் தம்மையே நினைந்து என் மனம் மெய் சிலிர்க்குமே. ஆதி அந்தம் அனந்தம் அற்புதம் ஆன வானவர் தம் பிரான் பாதமாமலர் சூடும் பத்தியிலாத பாவிகள் உயர்ந்திட தீதில் நன்னெறி காட்டி எங்கும் திரிந்தரங்கன் எம்மானுக்கே. காதல் செய் தொண்டர்க்கெப் பிறப்பிலும் காதல் செய்யும் என் நெஞ்சமே. காரினம் புரை மேனி நெற்கதிர் முத்தவெண் நகை செய்யவாய் ஆரமார்பன் அரங்கன் என்னும் அரும் பெரும் சுடர் ஒற்றினை சேரும் நெஞ்சினராகி சேர்ந்து கசிந்திழிந்த கண்ணீர்களால் வார நிற்பவர் தாளிணைக்கு ஒரு வாரமாகும் என் நெஞ்சமே. மாலை உற்ற கடல் கிடந்தவன் வண்டு கிண்டு நறுந்துழாய் மாலை உற்றவரை பெருந்திரு மார்பனை மலர்க்கண்ணனை மாலை உற்றெழுந்தாடிப் பாடித் திரித்தரங்கன் எம்மானுக்கே மாலை உற்றிடும் தொண்டர் வாழ்வுக்கு மாலை உற்றதென் நெஞ்சமே. மொய்த்துக் கண்பனி சோர மெய்கள் சிலிர்ப்ப ஏங்கி இளைத்து நிற்று எய்த்துக் கும்பிடு நட்டம் இட்டெழுந்து ஆடிப்பாடி இறைஞ்சி என் அத்தன் அச்சன் அரங்கனுக்கு அடியார்களாகி அவனுக்கே பித்தராம் அவர் பித்தர் அல்லர்கள் மற்றையார் முற்றும் பித்தரே. அள்ளி மாமலர் மங்கை நாதன் அரங்கன்மை அடியார்கள் தம் எல்லையில் எல்லையில் அடிமைத் திறத்தினில் என்றும் மேவு மனத்தனாம். கொல்லி காவலன் கூழல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் சொல்லின் இன்தமிழ் மாலை வல்லவர் தொண்டர் தொண்டர்கள் ஆவரே. தேட்டருந்திறல் முற்றிற்று. குலசேகப் பெருமான் திருவடிகளே சரணம்.